மதுரைக்கு பக்கத்துல இப்ப நடந்த ஒரு சம்பவம். பதினெட்டு வயசு ஒரு அம்மா சரியா படிக்கல. அந்த அம்மாக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க அப்பாவினுடைய வேலை முறுக்கு தொழில் நல்லா செய்வாங்க. சரி, அதை வச்சு பொழைச்சு போகணும்னு சொல்லி மதுரையிலேருந்து கேரளாவுக்கு போனால் முறுக்கு தொழில் நல்லா நடக்குமேன்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு தள்ளு வண்டி கடை, கேரளாவில் போய் ஒரு தள்ளு வண்டி கடை போட்டாங்க. மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள கிட்டத்தட்ட வடை மட்டுமே பத்தாயிரம் ரூபாய்க்கு சேல் ஆகுமா. அதை பார்த்து சரி சூப்பர் மார்க்கெட்ல போய் நல்ல முறுக்கு வியாபாரம்லாம் செஞ்சு அவங்களே ஒரு சூப்பர் மார்க்கெட் போட்டு ஒரு நாளைக்கு சம்பளம் ஒன்றரை லட்சம். இதெல்லாம் விஷயம் இல்லை. அப்புறம் தான் ஒரு விஷயமே நடக்குது. அன்னைக்கு திடீர்னு அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த கார் திருடு போகுது. ஒரு வாரத்துல அவங்க சூப்பர் மார்க்கெட்டை யாரோ அடிச்சு திருடு போக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு நாலு மாசத்துல எட்டு திருட்டு, வீடெல்லாம் திருட்டு போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. வீடு, நிலம், காசு எல்லாம் போச்சு. அந்த அம்மா உடல்நிலை மோசமாயி ஆறு மாசம் கோமாவுக்கே போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு படிப்பாளிக்கு நடந்தா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, என்னால் முடியல இப்படின்னு தான் பேசியிருப்பாங்க. அந்த அம்மா திரும்பி வரும்போது வீட்டுக்கு முன்னாடி அத்தனை கடங்காரன் நின்னா போலீஸ் கேஸ் ஆச்சு. ஏதோ இந்த அம்மா தமிழ்நாட்டுக்கே ஓடி போயிருன்ற அவதூறெல்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த அம்மா சொன்ன வார்த்தை, கொடுத்த கடனை நான் திருப்பி கொடுப்பேன், தளர மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஜீரோல இருந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுச்சு. அதே கேரளா மண்ணுத்தி பைபாஸ்ல திரும்பவும் அதே பெட்டி கடையை போடுது. அன்னைக்கு ஒரு காலத்துல எவ்வளோ வருமானம், ஒன்றரை லட்ச ரூபா ஒரு நாளைக்கு. திரும்பவும் அது பெட்டி கடையை போடும்போது ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா தான். ஆனால் உழைப்ப போட்டுச்சு, விடாமுயற்சியை போட்டுச்சு. எட்டு கடை, ரெண்டாயிரம் பேத்துக்கு வேலை, நூற்றி ஐம்பது ஃபாரின் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட்ஸு. அதை தாண்டி இன்னைக்கு ஒரு மாசத்துல அறுபது கோடி டேர்ன் ஓவரை காமிச்சது ஒரு லேடி இளவரசி ஜெயகாந்தன்ங்கிற அந்த பாட்டாளி பெண்மணின்னு சொன்னா என்ன சார் பேசுறீங்க?